உத்திரமேரூர் அருகே அமராவதி பட்டினம் கிராமம் வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அமராவதி பட்டினம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு இன்று கும்பாபிஷேக விழா நடத்தினர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகிதி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் தலைமையில் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து ஆலயத்தின் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றி தீபாராதனைகள் காண்பித்து கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் மூலவர் வரசித்தி விநாயகர் மற்றும் நவக்கிரக சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனைகள் காண்பித்து பக்தர்கள் மேல் புனித நீர் தெளித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அமராவதி பட்டின கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.